எல்லாருக்கும் வணக்கம். தளபதிக்காக ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இறைவன் சில விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதை வந்து அவங்கக்கிட்ட சொல்றதுக்காக பல வழிகள்ல முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அவங்கக்கிட்ட அவங்க ரீச் பண்ண முடியல. எந்த வழியில முயற்சி பண்ணாலும் அவங்க ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம எஸ்டி கொரியர்ல தளபதிக்கு அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அவங்க அப்படிங்கிறனா அப்போதைக்கு அந்த அவங்க வந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தளபதிக்கு எஸ்டி கொரியரில் அனுப்பியிருந்தேன். இது அவங்களுக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க ஆஃபீஸில் வந்து விஜயகுமார்னு சொல்கிறவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து தளபதிகிட்ட கொடுக்கல. தளபதி வந்து இந்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆவாங்கன்னு சொல்லியிருக்காங்க இறைவன். அதை சொல்லணும் அப்படிங்கிறதுனால எந்த எல்லா வழிகளையும் முயற்சி பண்ணி அவங்க ரீச் பண்ண முடியல. கடைசியில் சரி நாமக்கல்ல அவங்க பேசினாங்க தளபதி. நான் கூட ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என் மேலே அவ்வளோ நம்பிக்கையா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டாங்க. ஒருவேளை தளபதிக்கு நம்ம நடக்கிற நடக்க போகிற விஷயங்களை முன்கூட்டியே சொல்லியிருந்தா அவங்க அவ்வளோ அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்களே, எப்படியாவது தளபதிக்கு இந்த விஷயத்தை போய் சொல்லிடணும் அப்படின்னால எந்த உதவியும் இல்லாமல் இந்த இடத்துல இப்போ இந்த இடத்துல தளபதி வீட்டுக்கு முன்னாடி நான் வந்து நிற்கிறேன். அப்பவும் அவங்க கேட்டில் அவங்க அலோவ் பண்ணலை. அட்லீஸ்ட் அவங்க அந்த நம்ம லெட்டரையாவது கொண்டு போய் உள்ளே கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதையும் கொடுக்கல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் இவங்க வந்து இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன். தளபதியை வந்து இறைவன் வந்து ஒரு மூணு திருத்தலத்தில் வழிபாடு செய்ய சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான், ரெண்டு வந்து ராம ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் பண்ண சொல்லியிருக்காங்க. உலக புகழ்பெற்ற ஏழுமலையான் திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவில வந்து இந்த எடுத்த காரியம் வெற்றி அடையிறதுக்காக யாகம் வளர்க்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு தளபதி கிட்ட. இந்த அவங்க தளபதி இந்த இந்த அரசியல் வாழ்க்கை டு இந்த பூலோகத்தை விட்டு அவங்க போற வரை அவங்களுக்கு என்ன நடக்குங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை முன்கூட்டியே ஒரு ஒரு மனிதருக்கு வந்து நடக்க போற விஷயங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா அது அவங்களுக்கு பயனுள்ளதா பயனுள்ளதா இருக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு காரண காரணத்துக்காக மட்டும்தான் தளபதி கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன் தவிர வேற எதுக்காகவும் கிடையாது. இல்லை வேற நம்மக்கிட்ட எந்த கட்சி பொறுப்புக்கோ அதுக்கெல்லாம் எனக்கு ஆசை கிடையாது. நம்ம வந்து ஒரு நான் ஒரு சிவனடியார், ஒரு பெருமாள் கோயில் கட்டி எங்கள் ஊரில் எம் இடையப்பட்டி, திருச்சி மாவட்டம் மருங்காபுரி தாலுக்கா எம் இடையப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ அலர்மேலுமங்கை வெங்கடாச்சலபதி திருக்கோவில் கட்டி பூஜை பண்ணிட்டு வர்றேன். அவங்களுக்கு திருமணம்லாம் செஞ்சுக்கிறேன் நான். இறைவன் என்னை வந்து இப்படியே இருந்துரே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதனால சரி நம்ம இப்படிதான் இப்படி இருக்கிறதா இறைவனுக்கு பிடிச்சிருக்கும் போல இருக்கு, இப்படி இருக்கிறதே அவங்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறதுனால சரி இறைவா நான் உங்களுக்கே நான் தொண்டு செஞ்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில வரங்கள் வந்து இறைவன்கிட்ட கேட்டேன். அது கொடுத்துருக்காங்க. தளபதிக்கு மட்டும் நடக்க வேண்டிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா தளபதி சிஎம் ஆவாங்க. அது யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்கிறத யாராலும் கொடுக்க முடியாது. அதனால அவங்க கண்டிப்பா சிஎம் ஆவாங்க தான்.
ஓகே.
என் பேர் வந்து பழனியம்மாள் என்கிற பிரியா சிவனடியார்.
ஓகே.
நன்றி.
சொல்லுங்கண்ணா.
நான் அதுக்கப்புறம் சரி இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுனால இருபத்தி ஒம்பது ஆறில் இறைவன்ட்ட எல்லாம் உத்தரவெல்லாம் கேட்டுட்டு சொல்லலாம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல இருபத்தி ஆறு இருபத்தி ஒம்பது ஆறில் அனுப்பினேன்.
அண்ணா அண்ணா சொ அண்ணா, அதான் நான் சீட்டில் ஒரு பிரச்சனை ஆகி போச்சு எனக்கு. டிரைவ் ஃபுல்லாகிடுச்சு. எந்த டிரைவ் ஃபுல்லு, நான் அதை கிளியர் பண்ணிகிட்டு இருக்கேன். கிளியர்.